Audio Jungle.
வணக்கம். கஜா டிவியின் தென் தமிழக முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் இறச்சகுளம் விஎன்ஆர் பிளாசா வளாகத்தில் மினி பரடைஸ் காலில் வைத்து நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி இருநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குச்சாவடி நிலைய முகவர் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் கோபி என்ற பேரறிவாளன் தலைமையில் தோவாளை ஒன்றிய செயலாளர் ஜான் அசுன் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக மண்டல செயலாளர் பகலவன் என்ற பாஸ்கர், மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் கலைசெல்வி, தொகுதி செயலாளர் சிறுத்தை தாஸ் ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கான தொகுதி மாவட்ட செயலாளர்களை அறிவித்துள்ளார்கள். அதனுடைய அடிப்படையில் முதல் கட்டமாக கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி இரநூத்தி இருபத்தொன்பதில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குச்சாவடி நிலைய முறைகளுக்கான அறிமுக கூட்டமும் ஒரு ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. வருகின்ற சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க எழுச்சி தமிழ் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் வட இந்தியாவில் கிறிஸ்துமஸ் அன்று பாரதிய ஜனதா சங் சங்பரிவார கும்பல்களால் தாக்கப்பட்ட கிறிஸ்தவ பெரு பெருங்குடி மக்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கும் தெரிவிக்கும் வண்ணமாக விரைவில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மாபெரும் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்பதையும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்று ஓராண்டு நிறைவு பெற்றுள்ளது. இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை வருகின்ற தமிழர் திருநாளா திருநாளான பொங்கல் அன்று ஒரு முப்பெரும் விழாவாக நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தலைவர் சொன்னது போல் விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு என்று கூறிக்கொள்கிறோம். கோபி பேரறிவாளன், கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.